வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்று ஆன்மீகம் தழைத்திட அப்பனுக்கு பாடம் சொன்ன என் ஐயன் சுப்பனே, இன்று ஆன்மீகம் பிழைத்திட அப்பாவுக்கு புத்தி சொல்ல பாடம் எடுக்க ஓடோடி வா முருகா, முருகா வேலெடுத்து வா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எதிர்வர இருக்கின்ற 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலக மக்களுக்கே உலகம் நல்லபடி உய்ப்பதற்காக முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப் போகின்ற மிக உன்னதமான நாள். அந்த நாளிலே முருக பக்தர்கள் அனைவரும் மதுரையிலே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் கூடி நின்று நம் முருகப்பெருமானை தரிசிக்க வருகை தர வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.